தொழிலாளர்கள் உரிமைகளை காக்க அமீரக அரசு அவேர்னஸ் டூல் கிட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது என்னங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள தனியார் துறை ஊழியர்கள் ஏழு வகையான விடுப்புகளுக்கு உரிமையானவங்க. ஆண்டு விடுமுறை. ஒரு தொழிலாளி ஒவ்வொரு வருட சேவைக்கும் முப்பது நாட்களுக்கு குறையாத முழு ஊதியத்துடன் கூடிய வருடாந்திர விடுப்புக்கு உரிமையுடையவர். இந்த விடுப்பு அவர் எடுக்காட்டினா அதுக்குரிய தொகையை அவர் வாங்கிக்கலாம். மகப்பேறு விடுப்பு. பெண் தொழிலாளர்களுக்கு அறுபது நாட்களுக்கு இந்த விடுப்பு கொடுப்பாங்க. நோய்வாய்ப்பட்ட விடுப்பு. ஒரு தொழிலாளி வேலை தொடர்பான நோயால் பாதிக்கப்பட்டால் அவர்கள் மூன்று வேலை நாட்களுக்குள் முதலாளியிடம் தெரிவித்து அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ அமைப்பால் வழங்கப்பட்ட அறிக்கையை வழங்கணும். ப்ரொபேஷன் பீரியடுக்கு அப்புறமா வருஷத்திற்கு தொண்ணூறு நாட்கள் வரை விடுப்பு எடுக்கலாம். துக்க விடுப்பு. தொழிலாளர்கள் தங்கள் மனைவி, பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டி இறந்த தேதியில இருந்து தொடங்கி ஐந்து நாட்கள் இந்த விடுப்பை எடுக்கலாம். பெற்றோர் விடுப்பு. குழந்தை பிறந்த ஆறு மாதங்களுக்குள் ஐந்து வேலை நாட்களை பெற்றோர்கள் எடுக்கலாம். கல்வி விடுப்பு. நிறுவனத்துடன் இரண்டு ஆண்டுகள் சேவையை முடித்த ஊழியர்கள் நாட்டில் உள்ள அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனங்களில் சேர்ந்து படிக்க வருஷத்துக்கு பத்து நாள் லீவ் தராங்க. தேசிய சேவை விடுப்பு. கட்டாய தேசிய சேவையை செய்ய அழைக்கப்படும் ஐக்கிய அரபு அமீரக குடிமக்களுக்கு முழு ஊதியத்துடன் கூடிய விடுப்பு கிடைக்கும். அதிகாரப்பூர்வ பொது விடுமுறை நாட்கள். தொழிலாளர்கள் அதிகாரப்பூர்வ பொது விடுமுறை நாட்களில் முழு சம்பளத்தோட விடுமுறை எடுக்கலாம். பணி சுமை காரணமாக அந்த நாள்ல வேலை செய்ய வச்சிருந்தா அதுக்கு ஈடு செய்ய வேற ஒரு நாள் அவங்களுக்கு லீவா கொடுக்கணும். இல்லாட்டினா அன்னைக்கு சம்பளத்துல ஐம்பது சதவீதம் அதிகமா கொடுக்கணும். ஊதியங்கள். முதலாளிகளும் தொழிலாளர்களும் ஒப்பந்தத்தில் உள்ள மாதாந்திர ஊதியத்தில் உடன்படணும். சேவை முடிவு சலுகைகள். வெளிநாட்டு தொழிலாளர்கள் ஒரு வருட தொடர்ச்சியான சேவைக்கு பிறகு கிராஜுவிட்டி தொகைக்கு தகுதியுடையவர்கள். முதல் ஐந்து ஆண்டுகளில் ஒவ்வொன்றிற்கும் இருபத்தி ஒரு நாட்கள் அடிப்படை ஊதியம். அதற்கு பிறகு ஒவ்வொரு வருஷத்துக்கும் முப்பது நாட்கள் அடிப்படை ஊதியம். கிராஜுவிட்டி தொகை ஊழியர்களின் கடைசி அடிப்படை ஊதியத்துல கணக்கிடப்படுது. இது மூலமா பணியிடத்துல வெளிப்படைத்தன்மையை உருவாக்கலாம் அப்படின்னு மொக்ரே சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.